அனைவருக்கும் வணக்கம். வெறும் நெற்றி பாழ் என்பது நம் முன்னோர் சொல். சைவ நெறியை பின்பற்றுபவர்கள் திருநீரை இட்டுக் கொள்வார்கள். வைணவத்தை பின்பற்றுபவர்கள் திருமண்ணால் நாமம் இட்டுக் கொள்வது மரபு. நீரில்லா நெற்றி பாழ் என்பது ஒரு பழமொழி. திருநீறு இல்லாத நெற்றியும் நெய் சேர்க்காத உணவும் பாழ் என்கிறார் ஔவையார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு என்று திருஞான சம்பந்தர் பாடல் பாடி கூன் பாண்டியனின் சூளை நோயை தீர்த்தாராம். குங்குமம், திருநீறு, திருமண் இட்டுக்கொள்வதன் தத்துவம் என்ன என்று தெரியுமா? நெற்றி பகுதியில் பிட்யூட்டரி சுரப்பி சுரக்கிறது. இது ஹார்மோன்களையும் அதனுடைய செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துகிறது. மருத்துவ ஆராய்ச்சிப்படி புருவ மத்தி என்பது நினைவாற்றலுக்கும் சிந்திக்கும் திறனுக்கும் உரிய இடம். நம் உடலில் உள்ள ஏழு சக்தி மையங்களில் ஆறாவது சக்தி மையமான ஆன்யா சக்கரம் இரு புருவங்களின் இடையில் உள்ளது. இந்த புருவ மத்தியில் எலக்ட்ரோ மேக்னெட் என்ற மின்காந்த அலைகளை வெளிப்படுத்துவதால் இந்த இடத்தில் குங்குமம், சந்தனம், திருமண், திருநீறு இட்டுக் கொள்வதால் அந்த இடத்தில் குளிர்ச்சியான ஒரு உணர்வு தோன்றுகிறது. இறை சக்தியை உணர வழி வகுக்கிறது, மன அமைதியை கொடுக்கிறது. ஆதலால் இனி நெற்றியை வெறும் நெற்றியாக விடாமல் குங்குமம், சந்தனம், திருநீறு, திருமண் போன்ற ஏதாவது ஒன்றை இட்டுக் கொள்வோம். உண்மையை உணர்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.